சட்டவிரோத புலம்பெயர்தலை கட்டுப்படுத்துவதற்காக பிரித்தானிய எல்லை பாதுகாப்பு அதிகாரிகளை பால்கன் நாடுகளுக்கு பிரித்தானியா அனுப்பியுள்ளது. பால்கன் நாடுகளுக்கு அனுப்பப்பட்டுள்ள பிரித்தானிய எல்லை பாதுகாப்பு அதிகாரிகள் ஐரோப்பிய ஒன்றியத்தின் எல்லை பாதுகாப்பு ஏஜென்சியான ஃப்ரான்டெக்ஸுடன் இணைந்து ஆட்கடத்தல் கும்பல்களை ட்ராக் செய்து கைது செய்வதற்கான புதிய வழிமுறைகளை உருவாக்குவர். அதற்காக பிரித்தானிய அதிகாரிகள் பால்கன் எல்லை பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு ட்ரோன் மற்றும் இரவு நேரத்தில் இருள் பார்க்க பயன்படுத்தப்படும் கண்ணாடிகளையும் வழங்க உள்ளனர். மேலும் ஆட்கடத்தல்காரர்களை கண்காணிப்பதற்கு பிரித்தானியா தயாரிப்பான ட்ரோன்களை பயன்படுத்துவது எப்படி என்பது குறித்து பிரித்தானிய அதிகாரிகள் பால்கன் எல்லை பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கவும் இருக்கின்றனர். சமீபத்தில் லண்டனில் நடைபெற்ற சட்டவிரோத புலம்பெயர்தலை கட்டுப்படுத்துவதற்காக ஒத்துழைக்கும் நோக்கில் நடைபெற்ற உச்சி மாநாடு ஒன்றில் பிரித்தானிய உள்துறை செயலாளரான ஷபானா மஹ்மூத் மேற்கு பால்கன் நாடுகள் மற்றும் பிற ஐரோப்பிய நாடுகளின் உள்துறை செயலாளர்களை சந்தித்தார். இதுகுறித்து பேசிய அவர், சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் நுழையும் வழிகளை கட்டுப்படுத்துவதற்காக மேற்கு பால்கன் நாடுகளில் பிரித்தானிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பது வரையிலான பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்குமாறு பிரித்தானிய சட்ட அமலாக்க அமைப்பை அறிவுறுத்தியுள்ளேன் என்றார். நமது எல்லைகளை பாதுகாக்க என்னால் இயன்ற அனைத்தையும் செய்வேன் என உறுதியளித்துள்ளேன். அதனை இப்போதுதான் செய்து கொண்டிருக்கின்றேன் என அவர் கூறியுள்ளார்.